Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம தலைவாசல் நிலைவாசல் எதிரில் இந்த பொருட்களை வைக்காதீர்கள், துர்தேவதைகள் வாசம் செய்யும், வீட்டில் வறுமை பணப்பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே ஒரு வீட்டுக்குள்ளே வந்து தெய்வ சக்தி வரணும், மகாலட்சுமி கடாட்சம் நிறைவாக இருக்க வேண்டும் அப்படின்னா அந்த வீட்டின் தலைவாசல் வந்து ஒரு அம்சமாக இருக்க வேண்டும். அந்த தலைவாசலில் தேவையில்லாத எந்த பொருட்களையோ அல்லது அந்த தலைவாசலை சுத்தமில்லாமலோ நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த தெய்வ சக்தி உள்ளே வராது, லக்ஷ்மி கடாட்சம் வந்து இருக்காது. அந்த தலைவாசலில் துர்தேவதைகளின் ஆதிக்கம் வந்து அதிகமாகிவிடும். அதனால் ஒரு வீட்டை நம்ம பார்த்து பார்த்து ரெடி பண்ணுவோம். அதுவும் அந்த த நிலைவாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தலைவாசலை நம்ம ரொம்பவே ஸ்ரத்தை எடுத்து நிலை வந்து நல்லா தெய்வாம்சம் பொருந்தி இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், கதவு இப்படி இருக்கணும் அப்படின்னு அதை வந்து நம்ம குடி போன பிறகும் அங்கே தேவையில்லாத பொருட்களை போட்டு வைக்காமல் நம்ம வந்து இருக்கணும். அப்போ தான் அந்த வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். அதெல்லாம் எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டிற்கு அழகையும் அந்த தெய்வ அம்சத்தையும் தரக்கூடியது அந்த நிலைவாசல். அந்த நிலைவாசல் மட்டும் அம்சமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் தெய்வ சக்திகளும் என்னென்னைக்கும் பெருகி இருக்கும் அப்படின்றது அந்த காலம் காலமாக நமது முன்னோர்கள் வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். ஏன்னா நம்ம மற்ற விஷயத்தை பார்க்குறத விட நம்ம வீட்டுக்கு இது தலைவாசல், இது நிலைவாசல், அது வந்து ரொம்ப அழகாக அம்சமாக வரணும், ஏனோ தானெல்லாம் அதை வந்து பண்ணிடாதீங்க அப்படின்னு ரொம்ப நம்ம வந்து அதை கவனமாக நம்ம வந்து செய்வோம். அதுவும் இந்த செட்டிநாட்டு பக்கம்லாம் போனீங்கன்னா அந்த வீடுகளில் அந்த நிலைவாசலில் அவ்வளவு விஷயங்கள் இருக்கும். அனைத்து விதமான தெய்வங்களுமே அங்கே வந்து இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றது தெரியும். அந்த இடம்தான் வந்து நம்ம தெய்வங்களை உள்ளே வரவழைக்கின்ற ஒரு இடம். தெய்வ சக்தியை அந்த இடத்துல எப்பொழுதுமே இருக்க வைக்கக்கூடிய ஒரு இடம், அந்த வீட்டில் தங்க வைக்கக்கூடிய ஒரு இடம். சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் மகிழ்ச்சியையும் நம்ம வீட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான இடம் இந்த தலைவாசல் அப்படின்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த தலைவாசலில் நம்ம எதற்க என்னென்ன பொருட்களை எல்லாம் வைக்கக்கூடாது, வீட்டிற்கு அதனால் வறுமை தரித்திரம் வந்து ஏற்படும் அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நிச்சயமாக தெய்வ சக்தி நம்ம வீட்டிற்குள் வராது, துர்தேவதைகள் வந்து அந்த இடத்துல வந்து தங்கிவிடும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த நிலைவாசலில் தூசி அழுக்காலாம் ஒருபோதும் போட்டு வைக்காதீங்க. எப்பொழுதும் அங்கே வந்து நல்ல ஒரு வாசனை மிக்க அந்த பொருளை வந்து அந்த தண்ணீரோடு சேர்த்து பன்னீர், மஞ்சள், சந்தனம் இந்த மாதிரியான அந்த பொருட்களை வந்து சேர்த்து நிலைவாசலை வெள்ளி செவ்வாயெல்லாம் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போடுங்க.
அந்த நிலைவாசல் முன்னாடி விளக்கேற்றி வைங்க. இந்த மாதிரிலாம் வைத்தாலே அந்த துர்சக்திகள் துர்தேவதைகள் வந்து இருக்கவே இருக்காது, ஓடியே போயிடும். தெய்வ சக்தி எப்பொழுதும் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து இப்போ நிலைவாசலுக்கு எதறக்க வந்து நீங்கள் இந்த தேவையில்லாத பொருட்களை எல்லாம் நிறைய பேர் வந்து அதை வந்து ஒரு குடோன் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அதாவது இந்த ஓடாத சைக்கிளு, ஓடாத பைக்கு, பயன்படுத்தாத நிறைய அந்த எலக்ட்ரிக் பொருட்கள், இந்த மாதிரி அதை ஒரு வராண்டாவில் அந்த குப்பை மேடு மாதிரி எல்லாத்தையும் போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி நிலைவாசலுக்கு எதறக்க நீங்கள் இந்த மாதிரி ஓடாத பொருட்களை வைக்காதீங்க. அது வந்து நம்ம குடும்பத்திற்கு அவ்வளவா நல்லது கிடையாது. ஏன்னா அது வந்து அந்த பணம் எல்லாமே அந்த இடத்துலையே தங்கிரும். நிச்சயமாக அந்த படியை தாண்டி வீட்டிற்குள் வராது சந்தோஷம், நிம்மதி, அது ஒரு விதமான எதிர்மறை ஆற்றல் அந்த இடத்துல சூழ்ந்து இருக்கும். அதனால் அந்த மாதிரியான ரிப்பேரான பொருட்களை எல்லாம் அந்த வெளி வராண்டாவில் நம்ம அந்த அதுவும் நிலைவாசலுக்கு எதிரக்க நீங்கள் வந்து வைக்காதீங்க. கண்டிப்பாக அது வந்து உங்கள் வீட்டிற்கு நெகட்டிவை வந்து கொண்டு வந்துவிடும். அந்த நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை விஷயங்கள்லாம் நடக்காமல் போய்விடும். அதே போல் இப்போ நம்ம வீட்டில் வந்து அந்த மேட்லாம் போட்டிருப்போம். அந்த மேட்டு வந்து நம்ம சிலர் வந்து வீட்டில் அந்த பழைய துணி, அந்த யூஸ் பண்ண துணியை வந்து போட்டிருப்பாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம். நம்ம ஏற்கனவே பயன்படுத்திய அந்த துணியை வந்து நம்ம நிலைவாசலில் போட்டு வைப்பதே தவறான விஷயம். அதை வந்து நம்ம கால் மிதித்து மிதித்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் போயிட்டு போயிட்டு வரும் பொழுது அது வந்து தரித்திரத்தை கண்டிப்பாக உண்டு பண்ணும். அதனால் அந்த எக்காரணம் கொண்டும் அந்த பழைய நீங்கள் யூஸ் பண்ண துணிகளையோ, அந்த கிழிந்த துணிகளையோ, கிழிந்த அந்த சாக்கு, இந்த மா இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வீட்டிற்கு அந்த தலைவாசலுக்கும் சரி வீட்டிற்கு உள்ளேயும் சரி கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. எப்பொழுதும் அந்த வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய அந்த மேட்டு வந்து நல்லா பளிச்சுன்னு சுத்தமாக நல்ல ஒரு கலரில் நீங்கள் வந்து போடுங்க. அது வந்து உங்கள் வீட்டிற்குள் பாசிட்டிவ் வைப்ரேஷனை கண்டிப்பாக கொண்டு வரும். அதே போல் தலைவாசலுக்கு எதிர்க்க சில பேர் டஸ்ட்பின் வந்து வச்சுருப்பாங்க, அந்த குப்பை தொட்டியை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வைக்காதீங்க. விளக்கமாறு துடைப்பம் அதை வந்து போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம வீட்டிற்கு வரக்கூடிய அந்த தெய்வ சக்தி, நேர்மறை ஆற்றல், அந்த பித்ருக்கள் கூட திரும்பி சென்று விடுவார்களாம். நம்ம இந்த மாதிரி வீட்டை குப்பையாக அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருந்தோம்னா. அதனால அந்த மாதிரி பொருட்களையெல்லாம் நிலைவாசலுக்கு எதிர்க்க நீங்கள் வந்து போடாதீங்க. அடுத்தது அந்த காலணிகள் எப்பொழுதுமே ஒரு ஓரமாக அதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டு வச்சு நம்ம குழந்தைங்களுக்கும் அதை வந்து கற்றுக் கொடுக்க வேண்டும். அதில் வரிசையாக அடுக்கி வச்சுட்டு வர சொல்லுங்கள். அந்த நிலைவாசலுக்கு எதிர்க்க அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமோ அந்த செருப்பு நம்ம யூஸ் பண்ணுறதை போடக்கூடாது. நீங்கள் வந்து சொல்லலாம், எங்கள் வீடு வந்து ரொம்ப பெரிய வீடு கிடையாது, சின்ன வீடு தான், அந்த நிலைவாசலுக்கு எதிர்க்க தான் நாங்கள் வந்து சில பொருட்கள்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு. அந்த மாதிரியே உங்கள் வீடு எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் அந்த நிலைவாசலுக்கு எதிரில் நீங்கள் எதையுமே வைக்காமல் இருப்பது நல்லது. அதை வந்து சைடில் கூட நீங்கள் வைங்க.
எதற்க இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வந்து அதை பார்க்குற மாதிரி வைக்காதீங்க. அதே போல் நம்ம வந்து இந்த வீட்டு நிலைவாசலை எப்பொழுதும் துடைத்து சுத்தமாக வாசனையோடு வைத்திருந்தால் அங்கு வந்து தெய்வ சக்தி குடிக்கொள்ளும், துர்சக்திகள் நிச்சயமாக வெளியேறும். நம்ம வீட்டில் அந்த வறுமை தரித்திரம் அகன்று லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். லக்ஷ்மி தேவி நிரந்தரமாக நம்ம வீட்டில் வாசம் செய்வாள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.